நாமல் போன்ற கேவலமான அரசியல் செய்பவர்கள் சாகலாம் இருப்பதை விட கழுத்திலே போட்டுக்கும் துண்டை கட்டிக்கொண்டு தொங்கவும் நாமல். சஜித்தை காணவில்லை, கேவலம். அவர்கள் பயம் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்படுவார்கள் என்று.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
இந்த நாடு மிக அமைதியாக சென்று கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே கடந்த காலங்களில் இந்த நாட்டை நாசமாக்கிய நாசகார நாதாரிகளாகிய ராஜபக்ச குடும்பம் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக நடைபெறும் ஒரு நிகழ்வாகவே இந்த நுகேகொடை நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம், எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். எங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஜனநாயக நாட்டிலே யாருக்கும் எதுவும் பேசலாம், அதைத்தான் நாங்கள் பேசுகின்றோம். இவ்வாறான நிலையிலே நாமல் போன்ற கேவலமான அரசியல் செய்பவர்கள் சாகலாம் இருப்பதை விட கழுத்திலே போட்டிருக்கும் துண்டை கட்டிக்கொண்டு தொங்கவும் நாமல். இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த நாட்டிலுள்ள சிங்கள, முஸ்லீம், தமிழ் மக்களை முட்டி மோதிவிட்டு நீங்கள் தேர்தலிலே ஆட்சி அமைக்கலாம் என்று ஆசைப்படாதீர்கள். திருகோணமலையிலே சென்று நீங்கள் பல பிரச்சனைகள் செய்கின்றீர்கள். ஆனால் சிங்கள மக்கள் உங்களை ஒதுக்கி உதைத்து விரட்டினார்கள். கடந்த காலங்களிலே அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை கோட்டாவுக்கு வழங்கிய அதே மக்கள், அதே சிங்கள மக்கள் உங்களை தூக்கி எறிந்து வெறும் மூன்று லட்சம் வாக்குகளை உங்களுக்கு வழங்கினார்கள். ஆகவே உங்களுடைய நிலை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தேவையற்ற பிரச்சனைக்கு வராதீர்கள். தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் ஒரு நாள் சம்பளத்தை ஜனாதிபதி ஒதுக்கி இருக்கின்றார் திரைசேரி மூலமாக. எனவே நாங்கள் அந்த ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லுகின்றோம். இதுவரை திரைசேரியூடாக பட்ஜெட்டில் இருநூறு ரூபாயோ நூறு ரூபாயோ ஜன தொழிலாளர்களுக்காக சம்பளம் உயர்த்தது கிடையாது தமிழ் தொழிலாளர்களுக்கு. அதற்கும் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றீர்கள். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் இந்த நாட்டிலே பத்தாயிரம் ரூபாய் அரச அரச உத்தியோகருக்கு அதிகரிக்கும் போது நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள். இதன் காரணம் என்ன? தொண்ணூத்தி நான்குக்கு அதிகமான வீதம் பெரும்பான்மை சமூகம் இருப்பதால். எனவே நீங்கள் தான் இனவாதத்தை ஆரம்பிக்கின்றீர்கள். அது ஒருபோதும் நன்மை பயக்காது, உங்களை அழித்துவிடும். உங்களை போன்ற கேவலமான திருட்டுத்தனமான போலித்தனமான அரசியல் செய்பவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டார்கள், மேலும் எரியப்படுவார்கள் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. சஜித்தை காணவில்லை, கேவலம். கொழும்பிலே பிறந்தேன், கொழும்பிலே வளர்ந்தேன் என்றார். சஜித் பிரேமதாசாவின் தகப்பனாருக்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே இரண்டரை லட்சம் வாக்குகளை வெற்றி பெற்றார். அவருக்கு வாக்கு கிடைத்து நூறலியால் ஒரு லட்சமும் கொழும்பு மத்திய தொகுதியிலே ஒன்றரை லட்சம் வாக்கும் பெற்றார். இங்கே தமிழ் முஸ்லிம் வாக்குகளால் தான் அன்று ஜனாதிபதி ஆகினார் ரணசிங்க. ஆனால் இன்று ரணசிங்க பிரேமதாசாவின் மகன் இந்த தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுகின்றார்.
ரணில் விக்ரமசிங்கையும் அதே போல்தான். சஜித் பிரேமதாச உண்மையாகவே ரணசிங்க பிரேமதாசைக்கு பிறந்தாரா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஜனாதிபதி மூலமாக போலீசாரால் போதைப் பொருள் கடத்தல்கள் அனைத்தும் இப்போது நூற்றுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட வீதம் குறைந்துவிட்டது. பாதாள உலகமும் குறைந்துவிட்டது. பாதாள உலகம் இங்கு மாத்திரமல்ல, போதைப் பொருள் இலங்கையில் மாத்திரமல்ல, உலகம் முழுதும் இருக்கின்றது. எனவே அதை இந்த நாட்டில் ஜனாதிபதி தைரியமாக குறைத்திருக்கின்றார். தன்னுடைய திறமையான செயலால் ஜனாதிபதி செய்வதை நாங்கள் பார்த்து சந்தோஷப்படுகின்றோம். நீங்கள் ஜனாதிபதியை கைகூப்பி வணங்க வேண்டும், இரு கைகூப்பி வணங்க வேண்டும். ஆனால் நீங்கள் காலை பிடித்து இழுப்பதுதான் கேவலமான நிலையாக இருக்கிறது. நாமல் அவர்கள் பயம் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்படுவார்கள் என்று. தாஜுடீன் கொலை வழக்கு இருக்கின்றது, இதுபோல் பல வழக்குகள் இருக்கின்றது இவர்களுக்கு. இதில் இவர்கள் சந்தேக நபர்களாக சில வேளை கைது செய்யப்படக்கூடும் என்ற பயத்தில் இவர்கள் போலியாக மக்கள் மத்தியிலே பிரச்சனையோடு உண்டு பண்ணி இனவாதத்தை உண்டு பண்ண நினைக்கின்றார்கள். ஆனால் மக்கள் மிக தெளிவாக இந்த நாட்டில் உள்ள சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள். அரசாங்கத்திற்கும் நேர்மையான நேர்மைக்கும் தலை சாய்க்கும் மக்களாகவே இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் சில பிரச்சனை ஏற்பட்டது, அது அன்று. இப்போது அந்த மக்கள் அந்த சூழ்நிலையில் இல்லை. ஒற்றுமையாக, சமாதானமாக, ஐக்கியமாக இந்த நாட்டில் தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் வாழ வேண்டும். அவ்வாறான ஒரு வாழ்க்கை இந்த நாட்டில் ஜனாதிபதி ஏற்படுத்தி கொடுப்பார், கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே இதை இடைநிறுத்த முயற்சிக்கும் நாமல் போன்றோர் கடவுளாக பார்த்து இவர்களை அழிக்க வேண்டும்.